அந்த ரூவிசாலினி மூன்றரை வயசு பொடி பிரண்டைக்கு பஸ் ஏற்றி கொண்ட பிள்ளை அம்மா தான் நான் கேட்ட பிள்ளைய சாவுக்கு நீதி கிடைக்கவே இல்லை அடிச்சு கொண்டவனும் வெளியில வந்து தான் பஸ்ஸையும் ரிலீஸ் பண்ணி கொடுத்துட்டாங்க இதுக்கெல்லாம் முழுக்க காரணம் அந்த பிரண்டெக்ஸ் பிரண்டெக்ஸ் அட்மின் அஜித்தும் பிரவாத்தும் பத்து தான் எங்கேயோ கூட அந்த பஸ்ஸை கொண்டு போய் முன்னால விட்டு அடிவட்ட மாதிரி தாயில கவலையில குறைவானு சொல்லி எல்லாத்தையும் மாத்தி அவங்க செஞ்சவங்க உயிருக்கு பஸ் அடிச்ச ஓனர் ஐம்பதாயிரம் ரூபாய் காசும் அடிச்ச டிரைவர வீட்டுல இருந்து ஒரு லட்சம் ரூபாய் காசும் கொண்டு வந்த ரெண்டு உயிருக்கு ஒரு லட்சம் ரூபாய் பிள்ளை உயிருக்கு இவ்வளவுதான அவருமதி உங்கள்ட்ட எதுவும் மேதவள் ரெண்டு பிள்ளையரை சாவுக்கு எனக்கு நீதி கிடைக்கணும் பிரிட்ட பஸ் வார டைமை தாண்டி எவ்வளவோ நேரத்துக்கு பிறகு வந்தான் அவன் வந்து முன்னுக்கு நிப்பாட்டை தான் அண்ட மூத்த மகனும் தானும் வெளியில வரையும் பஸ் வந்து பின்னால வரையும் அப்ப புள்ள நிக்கையும் ரெண்டா புள்ளப்பா உள்ளப்பா உள்ளப்பாட்டு நான் கத்துறேன் கத்துற சத்தம் கூட கேட்காம ஒரு தரம் ஏத்தி அடிச்சு விடுறான் அடிக்கையும் அண்ட மூத்த மகனார் ஓடி போய் தட்டித்து பிறகு வந்து அந்த புள்ள தூக்குறதுக்கு இடையில அடுத்த மேத்துறான் ரெண்ட புள்ளைய கையிலையும் ஏத்தி விடுறான் அவன் அதுக்கு பிறகும் அவன் இறங்கிட்டு வரலண்ட மகனார் தூக்கி கொண்டு வரையும் என்ன புள்ள உயிர் வைத்து மூளையெல்லாம் வெளியால வந்து என்ன புள்ள கண்ணுக்கு முன்னுக்கு என்ன புள்ளையர உயிர் வைத்து அதுக்கு பிறகு பஸ்ல ஏத்திட்டு பின் வயசுல கொண்டு போய் எவ்வளத்தையோ நிப்பாட்டுறான் பிறகு பைக் எடுத்து தாங்க கொண்டு போய் நாங்க எல்லாரும் ஹாஸ்பிட்டல் அடிக்கையும் பஸ் ஓனர் கங்காவை கொண்டு வந்து பஸ்ஸை முன்னுக்கு போட்டு பிள்ளை முன்னால் அடிபட்ட மாதிரி அஜித் அட்மின் பிரதும் வந்து பிரண்டக்சாலை வந்து எல்லா வேலையும் அவங்க செஞ்சு போலீசுல கொடுத்து அவனை ஒரு நாள் கூட அவனை இருக்க விடையும் இல்லை புள்ளரை போடி வீட்டுல வீட்டுக்கு வரையும் இல்லை அவனை வெளியில கொண்டு வந்து எந்த கண்ணுக்கு முன்னுக்கு அவன் அவன பிள்ளைகளை எல்லாம் கொண்டு தெரியுதான் அந்த பிள்ளைய அடிச்ச பஸ் அந்த கண்ணுக்கு முன்னுக்கு தெரியுது ஆனா புள்ள இல்ல இல்லை புள்ள இல்ல நான் போலீஸ்கிட்ட கொடுத்த வாக்கு மூலத்தை அவங்க மாத்தி ஏதோ ஏதோ பண்ணி பிரண்டெக்சுக்கு சார்வாகவும் அந்த டிரைவருக்கு சார்வாகவும் அந்த ஓடருக்கு சார்வாகவும் எல்லாத்தையும் ஜென்சியோட பிள்ளைக விற்று விதை கொடுத்து விற்று அவங்க வாழ்ந்து அதுல எனக்கு நியாயங்களை கொடுமண்ட பிள்ளை சாவுல ஒரு தரம் அடிச்சா விபத்து அவன் திரும்ப திரும்ப ஏற்றினாண்ட அது அது கோலாண்ட பிள்ளைய கொண்டு ஓட்டாண்ட பச்சை மண்ணை என்ன சந்தோஷம் நிம்மதி எல்லாமே எண்ட புள்ள குஞ்சுதான் அழிச்சு போட்டா என்ன அழகான புள்ள அவன் அவன் முகமே தெரியாமண்ட புள்ளைய சிதைச்சு போட்டான் அவன் அடிச்ச மாதிரி அடிச்சிருந்தான் ரெண்டு பிள்ளைகளுமே எனக்கு இல்லாம போயிருக்குமா அந்த பஞ்சாவாதகன் அவன் டைமுக்கு வரல அவன் போன் கதைச்சு தவன் வேகமா கொண்டே வச நிப்பாட்டி இருந்தவன் அவன் அவன நிறைய பிளரிக்குது ஒரே ஊரவன் அண்டத்தால நான் இந்த பிரெண்டை சிட்ட சொல்ல இவன் இப்படி செய்யறான் அவன் போன் கதைக்கான் பொம்பிள்ளையோட அது எதுவுமே சொன்னா விட்டு வேண்ட தவறு அப்ப அப்படி இருந்தாலும் அவன் நிப்பாட்டி போட்டு வேற யாரையும் போட்டிருந்தாலும் அந்த பிள்ளைக்கு இந்த நிலம வந்திருக்காது அந்த பிள்ளையாவுக்கு நீதி எடுத்து கொடுத்தாதான் மீடியா மூலமா வந்திருக்கேன் அவன் பஸ் கொண்டு வந்தது அடிச்சு எல்லா எவிடன் எங்கள் தெரிஞ்சுது மீடியா மூலம் அதை வெளியிடுங்க எனக்கு நீதி வெந்துட்டாங்க ஸைபரை திரிகிறான் பஸ் திரிகிறான உள்ள மட்டும் எனக்கு இல்ல எட்டு பரிசு அவ்வளவு கஷ்டப்பட்டு எனக்கு ஒரு நீதியுமே பிரண்டக்ஸால கிடைக்கல கிடைச்ச நீதி முழுக்க தாயில கவலையிடும் தாயில கவலை இடத்த புள்ள செத்த புள்ள செத்தன்று பேரை மட்டும்தான் எனக்கு தந்திருக்காங்க அவங்க எங்கள்கிட்ட சிசிடிவி ஆதாரம் இருக்கி ஆனால் வந்து வந்த அவங்க அந்த சிசிடிவி ஆதாரத்தை எடுத்து நீதி நீதிமன்றத்தில் கொடுக்கல எங்கேயோ கிடந்த பஸ்ஸை கொண்டு வந்து புள்ள அடிபட்ட இடத்துல பஸ் ஓனர் வேத்தி வந்து பஸ்ஸை கங்கா கொண்டு போய் போடுறான் போட்டு போலீஸும் அட்மிட் பிரண்டக்ஸ் அட்மிட் அஜித்தும் பிரபாத்தும் வந்து செங்கல்லால் தான் புள்ளை கிடந்த இடத்த கீறி போட்டு போய்த்தாங்க அவங்க காரியத்தை எல்லாம் முடிச்சு போட்டு நான் கொடுத்த வாக்கு மூலம் கூட போலீஸாரால் அதில் அவங்க ஓ இந்த பிரண்டெக்ஸ் பஸ் ஓர்ன டிரைவர் வந்து மூன்று நாள் இருபத்தேழு இருபத்தெட்டு இருபத்தொன்பது மூன்று நாளும் கோயிலில் கண்முளிச்சு பொருளாளராக இருந்தவன் அடுத்த நாள் ஆற்றுக்கு போய் மீன் பிடிச்சி அதையும் வித்திருக்கான் வித்து போட்டுத்தானே அவன் பஸ் ஓடி வந்திருக்கான் அதான் அவன் லேட்டா வந்ததும் நான் கத்த கத்த அவனுக்கு விளங்காம இருந்தது ரெண்ட பிள்ளைகளுக்கு அவன் கொண்டது ரெண்ட பிள்ளை சாவுக்கு அட்மின் பிரவாத் வந்து மேலும் பேசிருக்காரு ஐம்பதாயிரம் ஒரு லட்சம் கொடுங்கன்னு சொல்லி பணம் மனம் பத்து ரெண்டு மனம் வரியுது இவங்களாம் நல்லா இருந்தது போவாங்க அவங்க எல்லாம் நான் இந்த ஊடகத்துறையில வந்திருக்கேன் இந்த ஊடக எனக்கு வந்து நீதிய குடுக்கணும் இந்த எங்கள்ட்ட கிடைச்சிருந்த சிசிடிவி ஆதாரம் எல்லாம் ஏன் அவங்க எடுத்து நீதிமன்றத்த குடுக்கல இந்த அறிக்கை நீங்கிட்டு எனக்கு ஒரு நியாயத்தை பெற்று தரணும் முற்று முழுதும் உங்களுக்கு போலீஸ் பக்கச்சார்பா இருந்தா எல்லா வேலையையும் பாத்திருக்காங்க எங்கட பக்கம் வந்து அவங்க சார்பு எங்களுக்கு நடக்கல புள்ள செத்து புள்ளிற பொடியெல்லாம் எடுத்து எத்தினி ஒன்னு நாளைக்கு பிறகுதான் வந்து எங்கள்கிட்ட வந்து வாக்குமூலம் எடுத்தவங்க இந்த ஊடகத்திட்ட தந்திருக்கிறத நீங்க தான் பலிக்கிட்டு இருக்கிற நியாயத்தை பெற்று சுவிட்சர்லாந்துல வீடு வாங்க போறீங்க இல்ல ஆல்ரெடி உங்களுக்கு அங்க வீடு இருக்குன்னா இந்த வீடியோ உங்களுக்காக தான் ஸோ ஸ்கிப் பண்ணாம ஃபுல்லா பாருங்க ஒரு மனிதனுக்கு வீடு அப்படிங்கிறது ரொம்பவே அத்தியாவசிய தேவை அத்தியாவசிய தேவைகள்ல முக்கியமான பங்கு வகிக்கிறதே இந்த வீடு தான் ஸோ அப்படி வீடு வாங்குறது விற்கிறது இது சம்பந்தமா உங்களுக்கு இருக்கிற நிறைய ப்ராப்ளத்துக்கு சொல்யூஷன் தர ஒரே இடம் தான் உங்கள் செல்வாசக் யுவர் ஃபியூச்சர் அவர் விஷன் இப்போ சுவிட்சர்லாந்துல வீட்டோட வட்டி விகிதத்துல வந்து நல்ல மாற்றம் வந்திருக்கு நிறைய குறைஞ்சிருக்கு சோ நீங்க ஏதாவது அக்ரிமெண்ட் போட்டு வச்சிருக்கீங்கன்னா இப்பவே அதை ரெனுவல் பண்ணி மாத்தி வச்சுக்கிட்டீங்கன்னா உங்களுக்கு நிறைய ப்ராஃபிட்ஸ் இருக்கும் சோ இது சம்பந்தமா உங்களுக்கு ஏதாவது அப்டேட்ஸ் வேணும் இந்த மாற்றத்துல உங்களுக்கு ஏதாவது டவுட் இருக்கு அப்படின்னா மாரகாம ஸ்கிரீன் நம்பர் கால் பண்ணுங்க சுவிட்சர்லாந்துல நீங்க வீடு வாங்கணும் இல்ல வீடு விக்கணும் அந்த மாதிரி ஏதாவது உங்களுக்கு தேவைகள் இருந்தா மறக்காம எங்களை கான்டாக்ட் பண்ணுங்க உங்களோட எல்லா தேவைகளையும் உங்க ஃபேமிலியில ஒரு மெம்பரா இருந்து நாங்க பார்த்து பார்த்து பண்ணி கொடுப்போம் இது உங்கள் செல்வாசோக் இச்செய்திகளுக்கு பிரதான அனுசரணை செல்வா செல்வாசோக் இமோபிலியன் சுவிஸ் நாட்டில் முன்னணி நிறுவனம் தொடர்புகளுக்கு பூஜ்ஜியம் ஏழு ஒன்பது ஐந்து ஒன்று நான்கு ஆறு நான்கு இரண்டு எட்டு வீடு வாங்க வீடு கட்ட வீடு திருத்த மற்றும் வீட்டுக்கடன் யுவர் ஃபியூச்சர் அவர் விஷன் இதுபோன்ற மேலும் பல முக்கிய சுவாரஸ்யமான செய்திகளை அறிந்து கொள்ள ஆஃப் யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் எமது செய்திகள் உடனடியாக கிடைக்க பெல் பட்டனை அழுத்துங்கள் அத்தோடு எமது செய்திகளை மற்றவர்களும் பார்வையிட ஷேர் செய்யுங்கள் நன்றி